வெளியில் பீச்சில் மட்டும் இல்லை, கடை உள்ளே வராங்க. ஏதாவது ஓப்பன் பிளேஸு, அவங்களுக்கு ஒரு சென்ஸ் இருக்கா இல்லையான்னு தெரியல. ஒரு பொது இடத்துல நம்ம வரோம் போகிறோம், அங்கே எப்படி நடந்துக்கணும், எவ்வளோ இடம் இருக்குது, லாட்ஜ் இருக்குது, எங்கெங்கேயோ போகலாம்.
க்ளோஸாக இருக்க வேண்டியதான். இவ்வளோ க்ளோஸாக இப்போவே எல்லோரும் முன்னாடி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
இங்கே உட்காந்து இங்கே எல்லாம் ஃபேமிலியோடு உட்காந்து இவங்க வந்து வர்றது லவர்ஸுன்னு சொல்லிட்டு வர்றதோ, வேறு எங்கேருந்து கூட்டின்னு வர்றதோ, உட்காந்துட்டு கட்டி பிடிச்சிட்டு பண்ணுறது.
நாங்கள் கடையை போட வருவோம், பார்த்தா கடை உள்ளே இருப்பாங்க. அதையே பார்க்கறதுக்கு எங்களுக்கே பிடிக்க மாட்டுது. நாங்களே திட்டு திட்ட கூட செய்திருக்கோம்.
சின்ன சின்ன பசங்க பத்தாவது பதினொன்றாவது படிக்கிற பசங்கள்லாம் வருதுங்க பீச்சுக்கு. அதுக்கு ஒரு ஜோடி சேர்த்துன்னு வந்துடுறாங்க.
எவ்வளோ பேர் வராங்க அந்த மாதிரி, எல்லாருமே அந்த மாதிரி மிஸ்யூஸ் தான் பண்ணுறாங்க பீச்சை. அதுக்கு எவ்வளோ இடங்க இருக்குது, அங்கே போகாமல் இங்கே பண்ணுறாங்க.
இங்கெல்லாம் அப்படி கிடையாது இல்லை, பீச்சு கிட்டன்னு வருது, நாலு பேர் உட்காந்தா கூட ஒரு பார்க்குறது கிடையாது, தப்பாக இது பண்ணுறது எல்லாத்தையும்.
ஏன்னா பப்ளிக்கில் பண்ணக்கூடாது இல்லையா? எங்களுக்கே பார்க்கும்போது அந்த இடத்த நிற்கவே ஒரு மாதிரியா இருக்குது.
அவங்க வந்து சமுதாயத்துக்கு மேலே அக்கறை இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அக்கறையாக இருக்கணும், இந்த மாதிரி நடந்துக்க மாட்டாங்க.
அவங்களுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நம்மளே எதிரில் வந்து நின்னா கூட அவங்களுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. எழுந்துனு கூட அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்மளாம் எழுந்து போங்கன்னா தான் அவங்க எழுந்து போகிறாங்க.
இப்போ லவ்வர்ஸ் எல்லாம் வந்து பீச்ல அட்ராசிட்டி பண்றாங்க, பப்ளிக் பிளேஸ்ல ஒழுங்கா பிஹேவ் பண்ண மாட்டாங்கன்னு சொல்றாங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
வெளியில் பீச்சில் மட்டும் இல்லை, கடை உள்ளே வராங்க. ஏதாவது ஓப்பன் பிளேஸு, அவங்களுக்கு ஒரு சென்ஸ் இருக்கா இல்லையான்னு தெரியல. ஒரு பொது இடத்துல நம்ம வரோம் போகிறோம், அங்கே எப்படி நடந்துக்கணும், எவ்வளோ இடம் இருக்குது, லாட்ஜ் இருக்குது, எங்கெங்கேயோ போகலாம். அதை விட்டுட்டு ஓப்பன் பிளேஸில் வந்து நம்ம பொதுமக்கள் வர இடம், ஒரு நல்ல காரியமும் நடக்கும் இங்கே, கெட்ட காரியமும் நடக்கும். அந்த மாதிரி இடத்துல வந்து இந்த மாதிரிலாம் இருக்குது. நாங்கள் எங்கள் எங்களுக்கே கடை நாங்கள் கடையை போட வருவோம், பார்த்தா கடை உள்ளே இருப்பாங்க. அதையே பார்க்கறதுக்கு எங்களுக்கே கண் எங்களுக்கே பிடிக்க மாட்டுது. நாங்களே திட்டு திட்ட கூட செய்திருக்கோம், ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே ஓடிடுறாங்க. என்ன பண்ண முடியும்? போலீஸும் எவ்வளோ தான் ரவுண்ட்ஸ் வருவாங்க, அவங்களும் பாவம் இல்லை.
ரொம்ப மோசமாக தான் நினைக்கிறேன். இங்கேயே கடைக்கு வருவாங்க. இப்போ நம்ம கடை போட்டிருக்கோம், ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னு எல்லாருமே அப்படி இல்லை. ஒரு சில பேர் யாருமே கண்டுக்கிறது இல்லை. அவங்க ப்ரைவசியாக எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி பப்ளிக்லேயே இருக்காங்க. ஒரு சின்ன குழந்தை இருக்குது, அந்த குழந்தை நம்மளை பார்க்கணும் கூட எந்த யோசனை கூட அவங்களுக்கு இருக்க மாட்டேங்குது. க்ளோஸாக இருக்க வேண்டியதான். இவ்வளோ க்ளோஸாக இப்போவே எல்லோரும் முன்னாடியே காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க என்ன காட்ட போகிறாங்க? அப்புறம் என்ன வாழ்க்கை இருக்குது?
அது தப்பு தான். ஏன்னா வந்து பீச்சில் பப்ளிக் பிளேஸ் இது, அது பண்ணுறதும் தப்பு தான். இருட்டில் அப்படின்றப்ப யாருக்குமே தெரியாது. ஆனால் வெளிச்சத்தில் அப்படின்றப்ப குழந்தைங்க வருது, ஸ்கூல் பசங்க வராங்க, வயசானவங்க வராங்க. அவங்க முன்னாடிலாம் அவங்களுக்கு எப்படி இருக்கும், கூச்சமாக இருக்கும். என்ன இதுங்க இப்போவே இப்படி இருக்குங்க, இன்னும் கல்யாணம் ஆனால் எப்படி இருக்குங்க. ஏன்னா இப்போ வந்து லவ் பண்ணுறவங்களே கல்யாணம் பண்ணிக்க மாட்றாங்க மோஸ்ட்டாக. அப்போ இப்படி இருக்கிறது தப்பு தானே.
அந்த மாதிரி இருக்கக்கூடாதுப்பா. ஏன்னா நல்லவங்களும் வராங்க, அதனால அதை மாதிரி பார்த்து நல்லா இருக்கிற பிள்ளைங்களும் கெட்டு போகலாம். அதனால அது மாதிரி இருக்கக்கூடாது. இருக்கிறாங்க இருக்கிறாங்க தான். எதுக்காவது போனோம்னாக்கா வேற கடையை எதனா போகணுன்னாக்கா பார்க்குறோம் தான் நாங்கள்.
பார்க்கும்போது ஒரு மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இது மாதிரிலாம் இருக்கிறது தப்பு. ஆனால் அதுங்களுக்கு வரவங்களுக்கு அது தப்பாக அவங்களுக்கு தெரியல. இதெல்லாம் பார்க்குற பொதுமக்கள் போயிட்டு வர வழி இதெல்லாம் இப்படிலாம் இருக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் இது நல்லதில்லை அப்படின்னு நான் சொல்ல வரேன். இது வந்து பண்ணுறது வந்து நூற்றுக்கு நூறு தப்பு. ஏன் பண்ணுறேன்னா நல்ல நல்லவங்களோ கெட்டவங்களோ அதுக்காக இல்லை, எல்லாரும் வர இடம் பொது இடம். அவங்க பண்ணுறது வந்து தப்பு. இது மாதிரி வரக்கூடாது. இது மாதிரி உட்காந்துட்டு எல்லாரும் வராங்க, குடும்பத்தோடு வராங்க, அங்கே உட்காந்து இங்கே எல்லாம் ஃபேமிலியோடு உட்காந்தாங்க. இவங்க வந்து வர்றது லவர்ஸுன்னு சொல்லிட்டு வர்றதோ இல்லை வேறு எங்கேருந்து கூட்டின்னு வர்றதோ உட்காந்துட்டு கட்டி பிடிச்சிட்டு பண்ணுறது ரொம்ப தப்பாக இருக்குது. அது அருவருப்பாக இருக்குது.
அது கஷ்டம்தான். நாங்கள் பார்க்குறதுக்கும் எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. நாங்களே திட்டி தான் அனுப்பியிருக்கிறோம். அதுவும் ரொம்ப குட்டி குட்டியாக வந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு.
அப்போ சின்ன சின்ன பசங்க எல்லாமும் வராங்களா?
ஆமாம், சின்ன சின்ன பசங்க பத்தாவது பதினொன்றாவது படிக்கிற பசங்கள்லாம் வருதுங்க பீச்சுக்கு. ஸ்கூலை கட் அடிச்சுட்டு அதுக்கு ஒரு ஜோடி சேர்த்துன்னு வந்துடுறாங்க இந்த பீச்சுக்கு. அது நம்ம எதனா கேட்டோம்னா நீங்கள் ஏன் எங்களை கேட்குறீங்கன்னு அவங்க நம்மளே கேட்குறாங்க. அதனால் இப்போ இப்போ வர்றது கிடையாது. எதனாலனா போலீஸ்காரங்க இங்கேயே காவலுக்கு இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. அங்கே தண்ணியில் அடிக்கடிக்கு பசங்க போயிடுறதுனால போலீஸ்காரங்க இங்கேயே இருக்கிறாங்க. அதனால் இப்போ நிறைய பேர் வர்றது கிடையாது, கட் அடிச்சுட்டு.
அது ஏன்னா கேட்டால் எல்லாருமே அதுமாரி பண்ண போகிறது கிடையாதுல்ல. நூற்றில் ஒரு பத்து பேர் அதுமாரி தான் பண்ணுறாங்க. அதை நாங்களும் பார்த்து தாங்கிறோம். ரொம்ப பேர் என்ன பண்ணாங்க, லவ் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. மறுநாள் வந்து பிக்கப் பண்ணிக்கின்னு உடனே அவங்க அழுவுறது, இதான இதுவாகி அதெல்லாம் பார்த்து தான் நாங்களும் பீச்சில்.
நம்ம போய் அத வந்து அவங்க அவங்களுடைய பிரைவசி மாரி அது. ஆனா அது அவங்க பிரைவசி வந்து பப்ளிக் பிளேஸ்ல பண்ணக்கூடாதுல்ல. அத நம்ம போய் அந்த நேரத்துக்கு சொல்லவும் முடியாது. எவ்வளோ பேர் வராங்க அந்த மாரி எல்லாருமே அந்த மாரி மிஸ்யூஸ் தான் பண்றாங்க பீச்ச. அதுக்கு எவ்வளோ இடங்க இருக்குது. அங்க போவாம இங்க பண்றாங்க. நடக்குது தான் அந்த மாரி நெறைய விஷயங்கள்லாம் பீச்சில நடக்குது தான். ஒண்ணும் பண்ண முடியாது.
வந்தாங்கன்னா அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு போகணும். பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் பப்ளிக் சீட்டில் எப்படி நடந்துக்கணும், போகணும், வரணுன்றத வந்து தெரியாமல் நடந்துக்கிறாங்க. மக்களுக்கு அது வந்து பார்க்குறதுக்கு ஒரு வெறுப்பாக இருக்குது. தவறுகள் நடக்குது. சில பேர் வந்து எல்லாத்தையும் குறை சொல்ல முடியாது. பட் சில பேர் வந்து நியாயமாக இருந்துட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க. சில பேர் வந்து தவறுகள் செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதுக்காக பொதுவாக குறை சொல்ல முடியாது. ஆனால் அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒழுக்கமாக இருந்து இவங்க ஒழுக்கமாக இருந்துட்டாங்கன்னா பெற்றவங்களுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது, எதிர்கால சமுதாயத்துக்கும் நல்லது.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க? ஏன்னா குழந்தைங்க பார்க்குறாங்க, பெரியவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
வருங்காலத்தில் நீங்களும் பேரண்ட்ஸ் ஆவீங்க. நீங்களும் உங்கள் குழந்தைய கூட்டுலாம் பீச்சுக்கெலாம் வர வேண்டி இருக்கும். அதனால அது பொது இடம், தனிப்பட்ட இடம் இல்லை அது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்ல நினைக்கிறேன்.
அது தப்பு. நம்ம வீட்டில் நாலு செவுத்துக்கு முன்னாடினா அது தெரியாது, கல்யாணத்துக்கு அப்புறமும் தெரியாது. ஆனால் இங்கே பப்ளிக் பிளேஸில் பண்ணுறது தப்பு. குழந்தைங்க இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க, அவங்க முன்னாடி பண்ணுறது தப்பு. ஒரு டீசெண்டாக நடந்துக்கிறது. நீங்கள் ஏதோ கையை பிடிச்சி விளாட்றீங்க போகிறீங்க, அது ஓகே. விளாட்டுத்தனமாக யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அதுக்கு மேலேனா ஓவர் தானே, தப்பு தானே அது. ஸோ அந்த மாதிரி யாரும் பண்ணக்கூடாது. இதுக்கப்புறமும் யாரும் பண்ணக்கூடாது. பார்த்துட்டு எல்லாம் டீசெண்டாக நடந்துக்கணும்.
அவங்களுக்கே தான் விழிப்புணர்வு வரணும். நம்ம சொல்லி தான் தெரியணும்னு கிடையாது. அதாவது தப்பு பண்ணணும்னு நினைக்கிறவங்க எங்கே வேணாலும் பண்ணலான்ற மாதிரி அவங்களுக்கு இப்போ இது ஒரு அட்வான்டேஜான மாதிரி இருக்குது. மெரினா பீச்சு நிறைய அது மாதிரி இருக்குது. அங்கேயும் அதனால் வந்து அந்த ஏரியாவில் நம்ம போய் நின்றா கூட சரி, நம்மளை பார்த்தாலே வந்து ஜென்ஸில் ஒரு மாதிரி பார்ப்பாங்க.
பன்னெண்டு வயசு பசங்கெல்லாம் லவ் பண்ணுதுங்க.
அதாவது ஒரு சிலர் பண்ணுற தப்புனால பார்க்குற எல்லாரையுமே அந்த கண்ணோட்டத்திலே பார்க்குற மாதிரி இருக்குது இப்போது.
ஸோ ஏன்னா பீச்சு பொது இடம் அப்படின்னும் போது பெரியவங்க, குழந்தைங்க எல்லாரும் வருவாங்கல்ல. ஸோ அதை கூட பொருட்படுத்தாமல் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இனிமேல் இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னா என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இதை மாதிரி பண்ணாதீங்கன்னா அவங்க அவங்க அவங்களுக்கே தான் புரியணும், இது நம்ம பண்ணுறது தப்பு, இந்த இடத்துல இந்த மாதிரி நடந்துக்கக்கூடாது. அப்படியும் அன்புன்றது வந்து அப்படி தான் வந்து வெளியே பொது இடத்துல தான் அன்பு காட்டணும்னு அவசியம் கிடையாது. அன்புன்றது மனசுக்குள்ளே இருந்தால் போதும். அவங்களுக்குன்னு ஒரு சூழ்நிலை வரும்போது அதை வெளிப்படுத்த வேண்டியது தான். அதை பொது இடத்துல காட்டணும்னு தப்பு தானே அவங்களுக்கு. அது அவங்களுக்கே தான் புரியணும், யாருன்னா சொல்லி தான் புரியணும்னு அவசியமே கிடையாது அவங்களுக்கு.
இப்போ நீங்க காதலிச்சேன்னீங்க, உங்க காதல் வேற மாதிரி அப்படின்னீங்க. ஸோ உங்க கால காதலுக்கும் இந்த கால காதலுக்கும் என்ன வித்தியாசமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எங்கள் காத காதலுக்கும் இந்த காதலுக்கும் ரொம்ப வித்தியாசம் தான் மேடம், ரொம்ப வித்தியாசம். நாங்களாம் காதலிச்சோன்னா கூட பார்க்காத கொள்ளாத தான் காதலிச்சோம். லவ் பண்ணால் கல்யாணம் பண்ணால் கோயில் இட்டுன்னு போய். இங்கெல்லாம் அப்படி கிடையாது இல்லை, பீச்சுக்கிட்டுன்னு வருது, நாலு பேர் உக்காந்தா கூட ஒரு பார்க்குறது கிடையாது, தப்பாக இது பண்ணுறது எல்லாத்தையும் நாங்கள் தான் பார்த்துருக்குறோம். நாங்கள் என்ன அப்புறம் வேலை செய்யும் போது பொண்ணை அழுவுறது, பையன் போய் இது பண்ணுறது எல்லாமே பார்த்து தான் இருக்கிறோம் பீச்சில்.
தப்பு தான் சொல்லணும், தப்பு தான். பேரண்ட்ஸை ஏமாற்றிட்டு வந்தால் நீங்கள் தான் லாஸ்ட்டில் ஏமாந்து போய் நிற்பீங்க. பேரண்ட்ஸ் ஏமாற மாட்டாங்க.
பப்ளிக் பிளேஸில் அதெல்லாம் வந்து அப்படிலாம் வந்து இருக்காதீங்கன்ற அவ்வளோதான். உங்களுக்கு அதுக்கான இடம்லாம் எவ்வளவோ இருக்குது. பப்ளிக் பிளேஸில் வேணால் நம்மளே இப்போ கடை போட வரோம்னாக்கா நம்ம கடையிலே வந்து அந்த மாதிரி உட்காண்ட்ருக்குறாங்க. அப்போ நம்மளுக்கே ஒரு மாதிரி எழுந்து போகணும்னு சொல்ல முடியாது. நம்ம அவங்க மூஞ்ச பார்க்க நம்மளுக்கே ஒரு மாதிரி ஷேமாக இருக்குது. நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அது வந்து அவங்களுக்கா தெரியணும். நம்ம என்ன சொல்கிறது? அவங்களுக்கா தெரியணும் இது நம்ம தப்பு அப்படின்னு. அவங்களுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நம்மளே எதிரில் வந்து நின்னா கூட அவங்களுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. எழுந்துனு கூட அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்மளாம் எழுந்து போங்கன்னா தான் அவங்க எழுந்து போகிறாங்க. ஒன்றுமே நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அவங்களா தான் திருந்தணும்.
மாதிரி இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடாது அது மாதிரின்னு சொல்கிறோம். ஏன்னா பப்ளிக்கில் பண்ணக்கூடாது இல்லையா? எங்களுக்கே பார்க்கும்போது அந்த இடத்த நிற்கவே ஒரு மாதிரியாக இருக்குது.
அது அவங்களுக்கே புரியணும் இல்லை, அது அவங்களுக்கே புரியணும். நம்ம வந்து இந்த மாதிரிலாம் வந்து செய்கிறோம், போகிறோம் வரோம், நம்ம பசங்க கட்டுறோம், போகிறோம் வரோன்றது அவங்களுக்கே தெரியணும். அவங்களுக்கு தெரியாத என்னமோ நம்ம என்ன சொல்ல முடியும்? அவங்க வந்து சமுதாய மத்தியில் சமுதாயத்தில் அக்கறை, சமுதாயத்துக்கு மேலே அக்கறை இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அக்கறையாக இருக்கணும், இந்த மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. அவங்க வீட்லேயே அக்கா தங்கச்சி இருக்கிறாங்க, அண்ணன் தம்பி இருக்கிறாங்க அப்படின்னு முதல்ல நினச்சிக்கிட்டு வெளியே வரணும். யாராக இருந்தாலும் அதான் நல்லது.